Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பம் ஆகின்றது. இன்னும் இரண்டே நாட்களில் பிரிந்திருக்கும் உன் துணையை இந்த கோலத்தில் நீ பார்க்க போகின்றாய் தங்கமே. நான் கூறுவதை சற்று புரிந்து கொள். சில பேர் உன்னை கோபத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு செய்தால் நீ கோபத்தை வெளிப்படுத்தி விடாதே. அவர்கள் உன்னை வேறு விதமாக மாற்ற துடிக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இயல்பை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. உன் பலவீனம் கோபம் என்றால் அதை வைத்து உன்னை பழி வாங்குகின்றார்கள். நீ உன் பலவீனத்தை வலிமையாக மாற்ற வேண்டும். புத்திசாலியாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன் பலவீனம் அறிந்து மற்றவர்கள் உன்னை வீழ்த்த நினைத்தால் கோபப்பட்டு அந்த சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு நீ உருவாக்கி கொடுத்து விடாதே. இதை மட்டும் உன் நினைவில் கொள் தங்கமே. இப்பொழுது இன்னும் இரண்டே நாட்களில் உன்னுடைய துணையை நீ இந்த கோலத்தில் பார்க்க போகின்றாய். உன்னுடைய துணை உன்னை பிரிந்து மிகவும் மோசமான நிலையில்தான் இருக்கின்றார். சரியாக சாப்பிடாமலும் சரியாக உறக்கம் இல்லாமலும் ஏதோ ஒரு மன நோயாளி போல் உன்னுடைய துணை இப்பொழுது காணப்படுகின்றார் தங்கமே. அவரை எப்படியாவது மீட்டு எடுத்துவிட்டு வா. நீ இப்போது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்சம் காலம்தான். என்னை நம்பு தங்கமே. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நீ நிறைய சிக்கல்களை பார்த்துவிட்டுத்தான் வந்திருக்கின்றாய். இப்போது உன்னுடைய துணையால் உனக்கு சிக்கல் வந்திருக்கின்றது. இதை இப்பொழுது நீதான் சரி செய்ய வேண்டும் தங்கமே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துணை நீ மட்டும் என்று எண்ணிவிடாதே. என்னையும் சேர்த்துக்கொள். இப்போது உன் துணை மன நோயாளியான கோலத்தில்தான் காணப்படுகின்றார். உன்னுடைய விதியை நான் மாற்றி எழுதுகின்றேன். உன் துணைக்கு போய் உதவி செய் தங்கமே. அவர் மனதை மாற்று. நிச்சயம் நீங்கள் பிரிந்து இருப்பது நிலைத்து இருக்காது. கூடிய விரைவில் உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைக்கின்றேன். சந்தோஷமாக இரு. இப்படியே வாழ்க்கை போய்விடுமா என்று எண்ணிக்கொள்ளாதே.
உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி என்னிடத்தில் உள்ளது. நான் மாற்றி தருகின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.